ஓம் கம் நமக என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க விநாயகர் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே என் செல்ல பிள்ளையே என் அன்பு குழந்தையே இந்த மனித வாழ்க்கையும் அந்த நிலவும் ஒன்றுதான் மகளே நிலவிற்கு வளர்ப்பிறை தேய்ப்பிறை என்ற இரண்டு காலங்களும் மாறி மாறி போன்றுதான் மனித வாழ்க்கையிலும் தேய்பிறை என்று ஒன்று இருந்தால் நிச்சயம் வளர்ப்பிறை என்று ஒன்று இருக்கும் வளர்ப்பிறையும் தேய்பிறையும் மாறி மாறி வருவது தானே இந்த மனிதனின் வாழ்க்கையும் இரண்டுமே நடந்தால்தான் அந்த வாழ்க்கை ஒரு முழுமை பெறும் தேய்பிரையான காலகட்டங்களில் சற்று சங்கடங்களை சந்திக்க நேரிடும் சோதனைகளும் வேதனைகளும் என்று சற்று கலங்கிதான் போவாய் இனி அவ்வளவுதான் இனி நடப்பதற்கு ஒன்றுமில்லை என்றும் எல்லாம் முடிந்துவிட்டது என்றும் நீ நினைத்தது எல்லாவற்றையும் முடித்துவிட்டு தேய்பிரையாய் தேயும் ஒரு தருவாயில் ஒரு புள்ளியில் அங்கு வாழ்க்கை நிற்கும் மீண்டும் வளர்ப்பிறை வந்து வளர ஆரம்பிப்பாய் ஏனென்றால் இங்கு எதுவும் அவ்வளவு சீக்கிரத்தில் முடிவு பெற்றுவிடாது மீண்டும் மீண்டும் மாறி மாறி வளர்வது இந்த வாழ்க்கை வெற்றிக்கும் இங்கே ஒரு எல்லை உண்டு தோல்விக்கும் இங்கே ஒரு முடி உண்டு இன்பத்திற்கு மறுபக்கம் என்று ஒன்று உண்டு துன்பத்திற்கும் மறுவாழ்வு என்று உண்டு ஆனால் நிலவிற்கும் மனிதனுக்கும் ஒரு சிறு வித்தியாசமும் உண்டு நிலவு தாம் சிறிது சிறிதாக தேய்ந்து உருவம் மறைந்து சற்று காலங்கள் காணாமல் போனாலும் அதை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் முழு நிலவாய் வரும் மறைமதியாக நம்முடைய கண்களுக்கே புலப்படாத இருந்த நிலவு ஒரு நாள் நிறைமதியாக பிரகாசமாக காட்சியளிக்கின்றது தேய்வதை பற்றியும் அது கவலைப்படுவதில்லை வளர்ந்த பின்பும் தலைக்கணம் கொள்வதில்லை அந்த நிலவிற்கு தெரிந்த உண்மை உனக்கு ஏன் தெரியவில்லை உனது இந்த வாழ்க்கை காலத்தை சந்தோஷமாக கடந்து செல்ல ஒரு சிறு சூட்சம வழியை கூறுகின்றேன் கேள் உனது வளர்ப்பிறையான காலத்தில் தேய்பிரையை பற்றி சிறிதளவும் நினைக்காதே அந்த தருணத்தில் கிடைக்கும் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடி கொண்டிரு அடுத்த கட்டமாக தேய்பிரையான காலத்தில் இனி வளர்ப்பிறையை நினைத்து மகிழ்ச்சியாக இரு இந்த தேய்ப்பிறை காலம் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும் எனக்கான வளர்ப்பிறை காலம் அதோ அங்கு காத்திருக்கின்றது இப்பொழுது நான் தேய்ப்பிறையில் வாழவில்லை வளர்ப்பிறையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் இந்த எண்ணங்களை கொள் மகளே தேய்பிரையானாலும் வளர்ப்பிறையானாலும் உன்னுடைய சந்தோஷம் உன்னுடைய கைகளில் இருக்கின்றது இந்த நேர்மறை எண்ணங்களை உனக்குள் வளர்த்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் தேய்பிரையே என்றுமில்லை இனி எப்போதும் வளர்ப்பிரைதான் நீ சகலமும் பெற்று சந்தோஷமாக வாழ இந்த அப்பாவின் ஆசிகள் உனக்கு என்றென்றும் உண்டு நீ நிறைமதியாய் ஜொலிக்கப் போகின்றாய் இனி நீ இம்மதியாய் இரு நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் யாமிரு